தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான vijay தற்போது அரசியலில் அதிகாரப்பூர்வமாக காலடி எடுத்து வைத்திருக்கிறார். அண்மையில் நடிகர் விஜய்க்கு அரசு சார்பாக ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒய் பிரிவு பாதுகாப்பு என்பது முக்கிய பிரமுகர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு முறையாகும். அந்த வகையில் விஜய்க்கு எதிர்ப்பாக ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு இந்த பாதுகாப்பு அளிக்கப்பட்டது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் சீமான் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது விஜய்க்கு வழங்கப்பட்ட ஒய் பிரிவு பாதுகாப்பு குறித்து தன் கருத்தை தெரிவித்துள்ளார். அவர் கூறியதாவது: நடிகர் vijay தற்போது அரசியல் மேடையில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அவருக்கு பாதுகாப்பு தேவைப்பட்டதால் அரசு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கியுள்ளது. இது அவருக்கான உரிமை. ஆனால் என்னுடைய நிலைமையை பார்த்தால் எனக்கு எந்த பாதுகாப்பும் தேவையில்லை. என் மக்களே எனது பாதுகாப்பு. அவர்கள் இருக்கின்ற வரை எனக்கு எதுவும் நடக்காது என்று மிகுந்த நம்பிக்கையோடும் உணர்ச்சியோடும் தெரிவித்துள்ளார். சீமானின் இந்த கூற்று சமூக ஊடகங்களில் பெரிய அளவில் வைரலாகியுள்ளது. பலர் அவரது நம்பிக்கையை பாராட்டி வருகிறார்கள்.